ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக கடவுள்கிட்ட ப ப்ரே பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் தட்டிக்கங்க. நிறைய பேர் வந்து வீடியோ வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. மக்கள் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லோரும் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து கார்த்திகை மாதம் விரதம் சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி Sunday ஃபுல்லாக நான் என்னென்ன ஒர்க் பார்த்தேன், எத்தனை மணிலேருந்து நான் வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேன். இன்றைக்கி காலையில் பாப்பாவும் அவங்க அப்பாவும் வந்து பக்கத்தில் வந்து கிரவுண்டில் வந்து ஃபுட்பால் மேட்ச் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி அவங்க போயிட்டாங்க. பாப்பாவும் தம்பியும், நானும் ப தம்பியும் மட்டும்தான். அதனால் இன்றைக்கி நாங்கள் மட்டும் காலையில் எங்களுக்கு கொஞ்சமாக ராகி சேமியா மட்டும் சாப்பிட்டுட்டு நான் மத்தியானத்துக்கு மேலே ஒரு பத்து பதினொ பதினோரு மணிக்கு மேலே தான் நான் வந்து குளித்து ரெடி ஆகிட்டு சமைக்கவே ரெடி ஆனேன். ஏன்னா மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே வந்து விரதம் விட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கு மேலே தான் இருந்தோம். நான் குளித்து ரெடி குளித்து ரெடி ஆகிட்டு நான் கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு மட்டும் பொட்டு குங்குமம் மஞ்சள் வந்து வச்சுட்டு சாமி சமைக்க போகிறனால அதை மட்டும் வச்சு விட்டு நான் உலையில் அரிசியை மட்டும் போட்டு விட்டு சாப்பாடுக்கு வச்சு விட்டுட்டு பருப்பு எடுத்து வேக வச்சுட்டு நான் காய்கறிலாம் அவர் வந்ததுக்கப்புறம் என்னென்ன காய்கறி வாங்கியிருக்காருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சமைக்கலான்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பாடை மட்டும் அவங்களுக்கு உலையை மட்டும் வச்சு விட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா வரும்போது அவங்க காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கான்னு பார்த்துட்டு சமைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். சாப்பாடும் பருப்பும் வேக வச்சு வச்சுட்டு நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். பதினோரு மணி பதினொன்றரை வரைக்குமே வீட்டில் வரலை. பதினோரு மணிக்கு மேலே தான் வந்தார். கேட்டால் காய்கறி கடை ஃபுல்லாக ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன இவ்வளோ லேட்டாக அப்படின்னு சொன்னதுக்கு காய்கறி வாங்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கலாய்ச்சிட்டு இருந்தார் அவர். நான் அப்படி காய்கறி என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். நான் ஒரு சில காய்கறியெல்லாம் நான் சொல்லி விட்டுருந்தேன். அது போக மிச்சத்தை அவர் வந்து வாங்கலை. ஏன்னா காய்கறி ரேட்டெல்லாம் கார்த்திகை மாதம் வந்து கூட்டமாக கூட்டமாகவும் இருந்துச்சு, அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்பப்போ என்னென்ன இருக்குமோ அதை வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னை சிரிச்சுட்டே என்னை கலாய்ச்சிட்டே இருந்தார். இடையில நானும் அப்படியே எடுத்து காய்கறி ஃபுல்லாக நானும் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து அவரைக்காய் பீன்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தார். எனக்கு நான் வந்து பட்டாணி கிடச்சா பட்டாணி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். பட்டாணி வந்து இல்லை, இருந்தாலும் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. கால் கிலோவே ஒரு எண்பது ரூபா சம்திங் சொல்லவும், சரி அடுத்த டைம் அடுத்த டைம் கம்மியாக இருக்கையில் வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் வெங்காயம் மட்டும் காய்கறி கூட மட்டும் எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லவும் சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்தாரு. காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போ சமைக்கும் போதே கொஞ்சம் நல்லா ஜா எப்படி சொல்கிறது, சமைக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சமைக்கிறதுக்கு நிறைய ஐட்டம் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய ஐட்டம் செஞ்சு சாப்பாடு வாழை இலையில சாப்பாடு போடுறதும், நான் சாப்பிட்றேனோ இல்லையோ சாப்பாடு போடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமைச்சு அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எடுத்து காய்கறி நே முந்தா நேற்று கீரை இருந்துச்சு. சரி கீரையை அதெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு காய்கறி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு சமைக்கிறதுக்கு மட்டும் நான் வந்து கீரை இதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன தேவை இருக்கோ அதை மட்டும் நான் சாப்பாடுக்கு இன்றைக்கி சாப்பாடுக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சிம்பிளாக சாம்பார், கீரை பொரியல், உருளைக்கிழங்கு பரட்டல், அப்புறம் வந்து பீக்கங்காய் சாம்பார் வச்சுட்டு சாதம், அப்பளம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சேன். ரொம்ப காய்கறி செஞ்சாலும் பாப்பாங்களும் தம்பியும் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டா நாங்கள் ரெண்டு பேர் தான் நிறையா காய்கறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி அவங்க காய்கறி எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்துட்டா கூட காய்கறி ரிட்டன் வந்துடும். அதில் மோஸ்ட்லி கீரைனா ரெண்டு பேருக்குமே ரொம்ப எப்படி சொல்கிறது, வே எப்படியோ ஏதோ பாய்சனை கொடுத்த மாதிரி கீரைன்னு மொத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. கீரை தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நல்லதெல்லாம் இந்த பசங்க இந்த காலத்தில் இருக்க பசங்க யார் சாப்பிட்றா? நானே வந்து மோஸ்ட்லி வந்து அப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிடல. இப்போ வந்து சுச்சுவேஷன் தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து கீரையெல்லாம் நான் சாப்பிட்றேன். இப்போ என்ன என் பசங்க செய்கிறத பார்த்தா எனக்கு என்னோடய பழைய மெமரிஸ் ஞாபகம் தான் வருது. முட்டைக்கோஸை நீங்கள் வந்து முட்டைக்கோஸை அப்படியே கட் பண்ணும்போது நீங்கள் இந்த தோல் சீவுற காய்கறியை வச்சு முட்டைக்கோஸை சீவுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காய்கறி வந்து மெல்லிசாக நல்லா அப்படியே சீ ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா உதிரி உதிரியாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் அப்படியே கட் பண்ணி வச்சுட்டு பொரியல் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா நான் அடுத்து சமையல் வேலை தான் சுத்தமாக பாருங்களேன். நல்லா பொரியல் வந்து நல்லா வந்து செய்கிறதுக்கு வந்து பக்குவமாக இருந்துச்சு. அந்த பக்கத்து வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு இந்த பக்கத்து வந்து முட்டைக்கோஸ் வந்து பொரியல் பொரியல் பண்ணி ஒரு இது எடுத்து வச்சுக்கலாம். சாப்பாடு நான் ஃபஸ்ட்டே வச்சனால சாப்பாடு மட்டும் வடிச்சிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு காலையில் வர சாப்பிட்டு சாப்பிடாதனால கொஞ்சம் வேகமாக சாப்பாடு கொடுத்தோன்னா பசங்களும் ரொம்ப சாப்பிடல. தம்பி வந்து இன்றைக்கி ராகி சேமியா கொடுத்ததில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டு கொடுத்தேன். அது நல்லெண்ணெய் அவனுக்கு ஸ்மெல் பிடிக்கலோ என்னமோ தெரியல, சாப்பாடை வந்து கொஞ்சம் எடுத்துக்கல, அவ்வளோ கம்மியாக தான் எடுத்துக்கிட்டான். அதனால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாலே பசிக்குதுமா பசிக்குதுமான்னு சொல்லிட்டு பின்னாலே இருந்தாங்க. ஏய் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா, சாமிக்கு வச்சுட்டு சாப்பா படையல் போட்டுட்டு சாப்பிட்லாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து பேட்டும் பாலும் அவங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்க அப்பா அப்படியே வெளியில் கிரவுண்டு கீழே பக்கத்தில் இருக்கிற இடம் கிடக்கு, அங்கே போய் விளையாட போயிட்டாங்க. எனக்கு பக்கத்தில் வந்து அவர் வந்து ஆனியன் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டு இடையில இடையில அவர் வந்து எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போனார். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்குன்னு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து ஜென்ஸுக்கு வந்து ஒரு சில நேரத்தை வந்து டைம் இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு மழுப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் எனக்கு எல்லா ஹெல்ப்புமே எங்கள் வீட்டுக்காரர் தான். என்னோடய சப்போர்ட் எல்லாமே, என்னோடய எப்படி சொல்கிறது, வலது கை இடது கை எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான். நல்லா சப்போர்ட் பண்ணுவார். எனக்கு எல்லா வேலையுமே செஞ்சு கொடுப்பார். எந்த வேலையுமே நீ தான் பார்க்கணும், என்னை கட்டாயமே படுத்த மாட்டார். எனக்கு அந்த வரைக்கும் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு நான் நினச்சிக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிருந்தா, கிஃப்ட்டு கிடச்சிச்சுன்னா நீங்களும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த கீரையை நான் பொரிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸை ரெடி பண்ணி வச்சுட்டு அதை பக்கத்து வலிச்சு வச்சுட்டு கீரைக்கு வந்து பொரியல் பண்ணிவிட்டு சாம்பாரையும் கூட் பண்ணி கூட்டி விட்டுலான்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டேன். சாம்பார் ரெடி வச்சுட்டு பீக்கங்காய் சாம்பார் தான் வைக்கிறேன். ஏன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு இதெல்லாம் போட்டு வச்சோம்னா சாப்பிட்றது வந்து காய்கறி ஃபுல்லாகவே நானும் சாப்பிட மாட்டேன் அவ்வளோவா. நான் செலக்டடான காய்கறி மட்டும் சாப்பிடுவேன், பசங்களும் சாப்பிட மாட்டேன். எல்லாமே காய்கறி எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றதுனால எதுக்கு இந்த காய்கறி சாம்பார்லாம் வைக்கிறீங்க, சிம்பிளாக ஒரு ஒரு காய்கறி மட்டும் போடுற மாதிரி சாம்பார் செய்யுங்கன்னு சொல்லவும் அந்த மாதிரி காய்கறி மட்டும் தான் செலக்டடாக செஞ்சேன். இன்றைக்கி பீக்கங்காய் வேறு இருந்துச்சு, அதனால் அதை வச்சு சாம்பார் செய்யணும்னு சொல்லிட்டு அதை செஞ்சேன். பீக்கங்காய் சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நீங்களும் சாப்பிட்ருக்கலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் அப்படியே ரெடி பண்ணி அந்த பக்கத்து வச்சுட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக அப்படி கையோடையே அடுத்தடுத்த வேலையை வந்து சாப்பாடே சமைச்சிக்கிட்டே பக்கத்தில் இருக்க சேர்கிற பாத்திரத்தையும் அப்பப்போ இடையில கழுவிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதனால் அவர் அப்படியே அவர் குளித்து அவர் ரெடியாகி சாப்பா சாமி கும்பிட்றதுக்கு வந்து சாமி படையல் போடுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாரு. ஏன்னா வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் தான் வீட்டில் இருக்கிற, மற்ற நாளெல்லாம் வேலைக்கு போயிடுவார். அதனால் காலைக்கு வந்து விரதமாக இருந்துட்டு மத்தியானமே சாப்பிட்றது வந்து வேலை பார்க்குறது வந்து நல்லா இருக்காதுல்ல. அவர் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வேறு இருக்கனால சரி ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருந்தனால சரி லீவ் அன்றைக்கி காலையில் சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே ஃபா ஃபாஸ்டிங் இருந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே அதை விரதம் விட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். சாமிக்கு அப்படியே விரதம் விட்டுட்டு இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே சாப்பாடு போடும். இன்றைக்கி என்னென்ன படையல் போட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அப்படியே டிவிலையும் சாமி பாட்டை கேட்டு அப்படியே முருகர் பக்கத்தில் வந்து எங்களுக்கே தரிசனம் காட்சி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சாமியை கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்பெஷலாக வந்து சாப்பாடே சமைச்சு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து கார்த்திகை மாதம் வந்து ஐயப்பனுக்கு மா நம்மளுக்கு இந்த மாதிரி முருகனுக்கு மாலை போட்டு எல்லா பக்கத்துலேயும் கோயில் போவாங்க. ரெண்டு மாதமும் கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதத்துலேயுமே வந்து கோயில் போகிறது வந்து கொஞ்சம் இதாக தான் ஸ்பெஷலாக தான் இருக்கும். எல்லா பக்கட்டும் வந்து நல்லா ஜ வைபாக இருக்கும். அந்த சாமி கும்பிட்றது, வழிபாடு செய்கிறது எல்லாமே வந்து கார்த்திகை மாதம் கொஞ்சம் நல்லா நல்லாவும் இருக்கும். அந்த கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் பாயாசம் எதுவும் செய்யலை. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் பாயாசம் விட்டு விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாயாசம் செஞ்சது. பாப்பாங்களும் தம்பிங்களும் அவ்வளோவா குடிக்காதனால நானும் அவரும் தான் சாப்பிட்டதுனால பாயாசத்தை வந்து இன்றைக்கி ஸ்கிப் பண்ணிட்டு சரி இன்றைக்கி இப்போ பாயாசம் வேணாம், நாளைக்கு ஏதாவது வேறு ஸ்வீட் எதாவது செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். சரி சாயந்தரத்துக்கு மேலே டைம் கிடச்சா சக்கரை பொங்கல் செஞ்சு சாமிக்கு படைச்சிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அவர் அப்படியே சாமியை கும்பிட்டாரு. நானும் அவரும் அப்படியே சேர்ந்து சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே சாமி கும்பிட்றதுலேயே ஒரு மனசு அப்படியே நிம்மதியாக இருந்துச்சு. இந்த மாதிரி வாழை இலையில வந்து படைச்சி செஞ்சு சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்களே செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கும் அது மனசு அப்படியே நிறைவாக இருக்கும். சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதை நம்ம சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்றது வந்து அது ரொம்ப இதாக இருக்கும். எப்பயுமே எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் காலைல நான் விழுந்து கும்பிடுவேன். இன்றைக்கி வந்து சரி சமைச்சு முடிச்சதுனால நான் அடுத்த வேலை அடுப்பில் வேறு வேலை இருந்தனால நான் இது பண்ண முடியல, செய்ய முடியல. எல்லோரும் சேர்ந்து அவங்களோட நாங்கள் ஷேர் பண்ணி எல்லாமே சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி இன்றைக்குள்ள டே வந்து எனக்கு வந்து ரொம்ப நல்ல நிறைவாக போச்சு. ஓகே பாய். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்க பாரு பிரகதி, மழையில மழையில நனையிற.
ஐயோ, பாத்தீங்களா?